உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். திராவிடம் அப்படிங்கிற இல்லாத ஒரு கருத்தியல் பயன்படுத்தி தமிழர்கள் எப்படி ஏமாற்றப்பட்டிருக்காங்க, தொடர்ந்து எப்படி ஏமாற்றப்பட்டுட்டு வர்றாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான அதே நேரத்தில் வேதனை அளிக்கக்கூடிய தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் திராவிடர்கள் வந்து தான் சாதியை ஒழிச்ச மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலம் தங்களை சமூக நீதியின் காவலர்களை காட்டிட்டு வர்றாங்க திராவிட அரசியல்வாதிகள். ஆனால் உண்மையிலே அவங்களோட சமூக நீதி அப்படிங்கிறது தமிழர்களுக்கு எதிரானதாக இருந்திருக்கு. உதாரணமாக இடஒதுக்கீட்டில் தமிழர்கள் வஞ்சிக்கப்படுவதை சொல்லலாம். 1956 மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு தமிழகமும் ஆந்திராவும் கேரளா மற்றும் கர்நாடகத்தின் சில பகுதிகளும் சேர்ந்து மதராஸ் மாகாணமாக இருந்தது அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டை ஆண்ட நீதி கட்சி மற்றும் திராவிட கட்சிகளில் பெரும்பான்மையாக இருந்தவங்க தமிழர் அல்லாதவர்கள் அப்படின்னு பார்த்தோம். மொழிவாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பின்பு ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த மண்ணின் மைந்தர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கொடுப்பதற்காக தனியாக சாதி பட்டியல்களை உருவாக்குனாங்க. உதாரணமாக ஆந்திர மாநிலத்தின் அரசு பட்டியலில் இடம்பெற்ற சாதிகளில் தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. இதே போலத்தான் கர்நாடகா, கேரளாலையும், அதாவது பிற மொழி பேசும் நபர்கள் இருந்தாலுமே அவங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படாது. ஆனால் தமிழ்நாடு தனியாக பிரிஞ்ச பிறகும் தமிழ்நாடு அரசு மதராஸ் மாகாணமாக இருந்தபோது பயன்படுத்திய அதே சாதி பட்டியலை தான் இன்னைக்கு வரைக்குமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இதனால தமிழக அரசின் 69% இடஒதுக்கீட்டை பெரும்பாலும் அனுபவிக்கிறது தமிழர் அல்லாதவர்கள் தான். எப்படின்னு விரிவாக பார்க்கலாம். உதாரணமாக தமிழகத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சாதிகள், அதாவது பிசியில் இருக்கிறவங்க மொத்தம் 266 சாதிகள். இந்த 266 சாதிகளில் வெறும் 138 சாதிகள் தான் தமிழர்கள். மிச்சம் இருக்கிறதுல 63 தெலுங்கு சாதிகளும், 25 கன்னட சாதிகளும், 21 மலையாள சாதிகளும், 19 வட இந்திய சாதிகளும் இதே பட்டியலில் இருக்கு. அதாவது மொத்தம் இருக்கிற 266 சாதிகளில் 138 சாதிகள் மட்டும்தான் தமிழர்கள். மிச்சம் இருக்கிற 128 சாதிகள் பிற மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க தான். இப்படி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிற சாதிகளில் கிட்டத்தட்ட 50% பிற மொழியை சேர்ந்தவங்க தான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பிற மொழியாளர்களுமே வெறும் 30%க்குள்ளதான். இதே நேரத்தில் ஆதிக்குடிகள் அல்லது பட்டியலின சாதிகள் அல்லது எஸ்சி பிரிவினரோட நிலைமை இன்னும் மோசமாக இருக்கு. இந்த பிரிவில் மொத்தம் 85 சாதிகள் இருக்கு. இதுல தெலுங்கு ஆதிக்குடிகள் 17, கன்னட ஆதிக்குடிகள் 16, மலையாள ஆதிக்குடிகள் 17, வட இந்திய ஆதிக்குடிகள் 8 இருக்கு. ஆக மொத்தம் 58 சாதிகள் தமிழர் அல்லாதவர்கள் தான். ஆனா வெறும் 27 ஆதி தமிழர் குடிகள் மட்டுமே இந்த பட்டியலில் இருக்கு. அதாவது பட்டியலின இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறதுல 70% பேர் தமிழர் அல்லாதவர்கள் தான். இதே நிலைமை தான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகள் அப்படிங்கிற எம்பிசி பிரிவிலையும் பழங்குடியினர் அப்படிங்கிற எஸ்டி பிரிவிலையும் இருக்கு.
இந்த பிரிவிலையும் பெரும்பாலானவங்க தமிழர் அல்லாதவர்கள் தான் இருக்காங்க. இதனால பெரும்பாலான வேலை வாய்ப்புகள் தமிழர் அல்லாதவர்களுக்கு தான் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பல உயர் அதிகாரிகள் பொறுப்புல தமிழர் அல்லாதவர்கள் இடம் பிடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எதிராகவே செயல்பட்டுட்டு வர்றாங்க. இதுக்கு பல உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்குல கூட ஸ்ரீதர் அப்படிங்கிற ஆய்வாளர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிறதுனால ஆரம்பத்துல இருந்து இந்த வழக்குல இருந்து அவரை தப்பிக்க வைக்க பல முயற்சிகள் எடுத்தாங்க. அமைச்சர் கடம்பூர் ராஜு கூட இந்த வழக்குல இருந்து ஸ்ரீதரை காப்பாத்துறதுக்காக பல முயற்சிகள் எடுத்து பார்த்தாரு. இது லாக்அப் மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. இருந்தாலும் ஸ்ரீதரை கைது செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை வலுப்பெற்றதால வேற வழியே இல்லாம ஸ்ரீதரை கைது செஞ்சாங்க சிபிசிஐடி போலீசார். இப்படி காவல்துறையில் இருக்கிற உயர் அதிகாரிகள்ல பலர் தமிழர் அல்லாதவர்களா இருக்கிறதால பணியில இருக்கிற தமிழர்கள் மேல பல ஒடுக்குமுறைகளை செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னும், ஏதாவது சின்ன தப்பு செஞ்சாலுமே அதனால அதிகமா தண்டனை பெறுவது தமிழர்கள் மட்டுமே அப்படின்னும் தங்களோட வேதனையை காவலர்களே சொல்றதை நீங்க கேளுங்க.
இயல்பு தான். எங்க எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம எந்த ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாம எங்களை வந்து டிரான்ஸ்பர் போட்டிருக்காங்க. இப்போ வந்து 8 மாசம் தான் ஆயிருக்கு நாங்க போய். இல்ல அங்க வந்துட்டு மேல இருந்து கீழே வரைக்குமே ஒரே கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் அவங்க எல்லாம் இருக்காங்க. அதிகார வர்க்கத்துல பூராமே அவங்க தான் இருக்காங்க. மேல வந்து அவங்க Naicker community, SP sir, PSR, Ramanujam PSR, அப்புறம் வந்து சீனிவாசன் ஆரை அவர்கள், கனி சக்கப்பன், இவங்க பூரா கனி சக்கப்பன் வந்து எஸ்எஸ்ஐ, அவங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட். இவங்க தான் அவங்க வந்து ரொம்ப ஜாதி ரீதியாவே இருக்கும். இவர் வந்து சீனிவாச ஆரை இருக்கார்ல, அவர் வந்து ஒரு நாள் வந்து ரோல் கால் அப்ப வந்து சரக்கு போட்டு வந்து எல்லாரும் முன்னாடி ஆண் காவலர் பெண் காவலர் எல்லாம் நின்றுக்கும் போத இந்த தேவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே நான் இன்னும் 3 மாசம் ரிட்டையர்ட் ஆக போறேன், இவங்களை பூரா நான் கருவருக்காம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்ப லாஸ்டா போட்டுருக்க பனிஷ்மெண்ட் எல்லாமே தேவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான்.
அந்த நீங்க சொன்னீங்களே ஏதோ ஒரு கம்யூனிட்டி பத்தி ஏதோ சொன்னீங்க, கம்யூனிட்டி பத்தி என்ன ரீசன் சொல்றீங்க? தேனி மாவட்டத்துல எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கீழே ஆயுதப்படையில வேலை செய்யற ஒவ்வொரு முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க பூராமே அவங்க கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. தேவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க பூரா டியூட்டி தான் பாக்குறாங்க இல்லையா, அவங்க தான் பனிஷ்மெண்ட் எல்லாமே வாங்கியிருக்காங்க. நாங்க வந்தப்பல இருந்து எங்க டியூட்டி ரோஸ்டர் எடுத்து பாருங்க, நாங்க எந்த ஆப்ஷன் நாங்க கிடையாது, நாங்க எல்லாத்துலயுமே கரெக்டா தான் டியூட்டி பார்த்திருக்கோம்.
இங்க வந்து
ஆனா மேல இருந்து கீழே வரைக்கும் பிளட் ரைட்டர்ல இருந்து எம்டி ரைட்டர்ல இருந்து அங்க முக்கியமான ஸ்டாஃப்ல இருந்து எல்லாருமே வந்து அவங்க கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா இந்த நம்பர் வாங்கி நான் ஒரு வருஷம் ஆச்சு. நானும் வந்து இதுக்கு வந்து இது கொடுத்துருக்கேன் லைசன்ஸ். ஆனா இப்ப வந்து புது பையனை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா எங்கெல்லாம் வந்து போட்டாங்க, எங்களை எடுக்கவே கிடையாது.
ஆனா தமிழ்நாடு பூரா ரெட்டியார்கள் இருக்க சொன்ன பிறகுதான் அந்த ஜீவோ வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஜீவோவும் நான் போட்ட ஜீவோ, கலைஞர் போட்ட ஜீவோ. அந்த ஜீவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். இந்த ஆர்டரை வச்சுட்டு சாமர்த்தியம் இருக்கும் வாங்கிக்கிறீங்க, சாமர்த்தியம் இல்லாம நிக்குது. இதை தமிழ்நாடு பூரா முதல்ல பிசி ஆக்குனீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம வந்து வேலை வாய்ப்பு வரும். 75% ஊர்ல பிசி வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம், வாங்கிட்டா சந்தோஷம், அரசியல் வரும் போகும். ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க.
அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதியில பொண்ணு நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா? எங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது. உங்க புண்ணியத்துல, கடவுள் ஆசியோட, உங்க இயற்கை ஆசியோட வரப்போகுது. வரும்போது உங்களுடைய காரியங்கள் நீங்க சாதிச்சுங்க. அதுக்கு அடையாளம் என்ன? ரெட்டியார். என்னைய பாருங்க, நேரா வந்து பாருங்க, எங்களுக்கு இந்த வேலையில இந்த பிரச்சனைக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேளுங்க, எங்க பையனுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க, எங்க பையனுக்கு படிக்கிறதுக்கு சீட்டு வாங்கி கொடுங்க. எங்களுக்கு எல்லா வகையிலும் அந்த கோட்டா உண்டு. எல்லா வசதியும் செய்யக்கூடிய இடத்துல நானும் நேரு நிச்சயமா இருப்போம். நீங்க அதை பயன்படுத்திக்கணும். படிச்ச அரசாங்கத்துக்கு வேலைக்கு வர்றத, வேலைக்கு வரக்கூடியது நீங்களா மெரிட்ல வர்றதுல வாங்க. தள்ளி விடுற வேலையை நானும் நேரு நாச்சி தள்ளி விடுறோம். யார் யார் எங்கே தள்ளி விடணுமோ தள்ளி விடுற வேலையை செய்யறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் புல்டோசர் மாதிரி உட்கார்ந்துருக்கோம். எங்கெந்த வேலை, பியூன் வேலையிலிருந்து மேல போற வேலை வரைக்கும் எந்தெந்த வேலைக்கு எங்களை பார்க்க முடியுமோ பாருங்க.
இப்படி காவல்துறை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளில் உயர் பதவிகளில் இருக்கிறது தமிழர் அல்லாதவர்கள் தான். இவங்களை திட்டமிட்டு பணிக்கு அமர்த்துவது இந்த திராவிட கட்சிகள் தான். காரணம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உயர் பதவிகளில் இருக்கிறவங்க தமிழர் அல்லாதவர்கள் தான் அப்படின்னு ஏற்கனவே போன பதிவில் பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் தமிழ் சாதிகளான வன்னியர், தேவர், கவுண்டர் போன்றவங்களை தொடர்ந்து சாதி வெறியர்கள் போல சித்தரிச்சுட்டு வர்றாங்க திராவிட அரசியல்வாதிகளும் திராவிட ஊடகங்களும். இதுக்காக இவங்க பண்றது எல்லாமே சரி அப்படின்னு சொல்ல வரல. ஆனா இவங்க ஒரு சிறு தப்பு பண்ணாலுமே அதை ஊதி பெருசாக்குறாங்க இந்த திராவிட அரசியல்வாதிகள். ஆனா நாயுடு சாதியை சேர்ந்தவங்க எது பேசினாலும் இவங்க வாயே திறக்க மாட்டாங்க. காரணம் இனப்பாசமும் சாதி பாசமும் தான். மதிமுகவை சேர்ந்த தரமணி வெங்கட் அப்படிங்கிற பெண்மணி தமிழ்நாடு கம்மவர் நாயுடு எழுச்சி கூட்டத்தில் பேசினதை நீங்களே கேளுங்க.
నాయకర్ అంటే ఏం తెలుసునా? నాయక అటంటే తలైవన్, ఒప్పట్ర తలైవన్ అటంటే అర్థం. తమిళనాడులుండే అனைத்து నగరాన్ని కట్టమచ్చింది కమ్మాండు மட்டும்தான். చెప్పేము వీళ్ళని వందేర్లు అటంటే మన వందేర్లు కాదుండా. ఆంధ్ర 1956లో தான் மொழிவாரி మానిలం వచ్చే. దానికి ముందర ఈ తమిళనాడు ఎట్టా ఉంటది తెలిసిన మనం వచ్చేనప్పుడే అన్నినే సేనుగా ఉండే, పురాణే మిరుగాలుండే. మన ఎట్టా దీన్ని కట్ట అమర్చి తెలిసిన ఒక ఊరికి కమ్మాండి పేరు ఉండాలి అప్పనాయకిని బట్టి. తమిళనాడు లేదు అటంటే ఊరు పేరే లేదు. ఓ నాள் వందేరిని చెప్పినారంటే పెట్టుకోండా, మీరని లెమూరియా కండాల నుండి తెలియదని అழிంచిపోయా మీరుదా ఈడకి వందేరింట చెప్పండి ధైర్యంగా. మన వందేర్లు కాదు, వరలారు అది కాదు. మన వరలారుని అందరూ అழிచేదానికి చూసారు. కుమారి కండం నీళ్ళొక ఒడిస మీరని ఆడుండి ఈడకొచ్చిన వందేర్లు ధైర్యంగా చెప్పండా. అరసియల్లా అధికారాలనా మన బిడలు రావాలా, దాంట్లో ఉండాలా, ఉండితే మట్టుదా మన ఇనాన్ని కాపాడ మునింజు. ఇంకనాలు ఒక పెద్ద విழிப்புணర్வு రావాలా. మన ఇనానికి என்ன పని చెయ్యండా. ఒక కలెక్టర్ ఆఫీస్ లో మన మనుషులు ఉంటే కమాండ్ పోతే ఉడనే ఆ పనిని చేసియండా. అదే మారగా ఒక తాలూకా ఆఫీస్ లో మన కమాండ్ పోతే కమాండ్ నుండి తింటే ఉడనే ఆ పనిని చేసియండా. మిమ్మల్ని చట్టానికి పురంబుగా చెయ్యమని చెప్పలేదు, చట్టానికి ఉట్పడి మన కమ్మరికానికి ప్రిఫరెన్స్ ఇచ్చి చేసియండి. ఇది మాదిరి అన్ని జాతిలో ఉందిండా.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாத்தையுமே உருவாக்குனது அவங்க தானா? தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்தேரிகள் கிடையாதான். ஆனால் தமிழர்கள் தான் குமரிக்கண்டத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தேறியவர்களாம். அவங்களோட தெலுங்கு மொழியே தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போனதுதான். அவங்களோட இனமே தமிழர்கள் கூட ஆரியர்கள் கலப்பு ஏற்பட்டு உருவான ஒரு இனம் தான். இது கூட தெரியாம பேச வந்துட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தமிழர்களை வந்தேரிகள் அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு தனி தைரியம் வேணும். இதுவே ஒரு தமிழர் ஆந்திராலேயோ இல்லை கர்நாடகாவிலேயோ போய் பறையர் எழுச்சி மாநாடு, வன்னியர் எழுச்சி மாநாடு, தேவர் எழுச்சி மாநாடு இப்படி ஏதாவது ஒரு மாநாடு போட்டு உங்க மொழியே தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போனதுதான், எங்களோட நிலத்தை பிடுங்கி தான் உங்களோட மாநிலத்தையே உருவாக்கி இருக்கீங்க அப்படின்னு பேச முடியுமா? ஆனா இவங்க பேசுறது எல்லாத்தையுமே பொறுத்து போற தமிழர்களை பார்த்து இனவெறியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த திராவிடர்கள். ஆனா கர்நாடகாவில் தமிழ்ல பாட்டு பாடினதுக்காக ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை அடிச்சு நிறுத்த வச்சாங்க. பேர் பலகையில கொஞ்சமா தமிழ் இருந்தா கூட அதை அப்படியே கிழிச்சு எடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறை காவிரி பிரச்சனையின் போதும் பல தமிழர்கள் கர்நாடகத்துல தாக்கப்படுவது வாடிக்கையாக தான் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் ஆந்திராலேயோ 20 தமிழர்களை குருவி சுடுறது போல சுட்டு கொன்னாங்க. கேரளால தொடர்ந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டுட்டு வர்றாங்க. ஆனாலும் இந்த திராவிடர்கள் கண்ணுக்கு தமிழர்கள் மட்டும்தான் இன வெறியர்களா தெரிவாங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறீங்களா? இதற்கான தீர்வை 1972 சொல்லிட்டு சட்டநாதன் ஆணையம். அது என்னென்ன அப்படின்னு சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது பிற மாநிலங்கள் எப்படி அந்தந்த மொழிகள் பேசும் சாதிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுதோ அதே போல தமிழ்நாட்டிலையும் தமிழ் சாதிகளின் பட்டியலை தயாரிக்க 1972 ஓய்வு பெற்ற நீதிபதியான சட்டநாதன் தலைமையில ஒரு ஆணையத்தை அமைச்சாரு அன்றைய முதல்வராக இருந்த மு. கருணாநிதி. அவங்களும் நீண்ட ஆய்வுக்கு பிறகு தமிழ் சாதிகளின் பட்டியலை தயாரித்து அதை கருணாநிதி கிட்ட கொடுத்தாங்க. அதை பார்த்தவருக்கு பயங்கர அதிர்ச்சி. காரணம், அவரோட இசை வேளாளர் சாதி அந்த பட்டியலில் இல்லை. ஏன்னா இந்த இசை வேளாளர் அல்லது சின்னமேளம் அப்படிங்கிறது ஒரு தெலுங்கு சாதி. கருணாநிதியும் அந்த பிரிவை சேர்ந்தவர் தான். என்னடா அது, நாம ஆரம்பிச்சது நமக்கே ஆப்பா வந்து முடியுது அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கிடப்புல போட்டாரு. அதன் பிறகு வந்தவங்களும் தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறதால அதை யாருமே கண்டுக்கல. இதனால தமிழர்களின் வேலை வாய்ப்புகள் இன்னை வரைக்குமே பறி போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர்களுக்கு வேலைவாய்ப்புல முன்னுரிமை கிடைக்கணும் அப்படின்னா ஒன்று சட்டநாதன் ஆணையத்தின் பரிந்துரையை ஏற்று தமிழ் சாதிகளின் பட்டியலை தயாரித்து அவங்களுக்கு வேலைவாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும். இது ஒன்றும் புது நடைமுறை கிடையாது. ஏற்கனவே ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் இதுதான் நடைமுறையில் இருக்கு. அப்படி இல்லைன்னா சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி ஒவ்வொரு சாதியிலையும் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்தவாறு இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதுலேயும் மண்ணின் மைந்தர்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் சொன்னா நமக்கு இனவெறியன் அப்படின்னு முத்திரை குத்துவாங்க இந்த திராவிடர்கள். எங்களை இனவெறியன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களோட பூர்வீக மாநிலங்கள்ல இதே நடைமுறை தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவின் பல மாநிலங்கள்ல அந்தந்த மண்ணின் மைந்தர்களுக்கே அரசு வேலைவாய்ப்புகள் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சட்டமே போட்டிருக்காங்க. உதாரணமா குஜராத்ல 82% அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்புகள்ல குஜராத்திகளுக்கே முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு 1995 மார்ச் 31ஆம் ஆண்டு குஜராத் அரசு ஒரு சட்டமே போட்டிருக்கு. இந்த இடஒதுக்கீட்டு முறை நடைமுறையில் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக 2016 குஜராத் சட்டப்பேரவையில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதுல 92% வேலைவாய்ப்புகள் குஜராத்திகளுக்கே வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மகாராஷ்டிரால 1968 இருந்தே 50லேருந்து 80% வேலைவாய்ப்புகள்ல மராட்டியர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கப்படணும் அப்படின்னு சட்டமே இருக்கு. இதே போல ஆந்திரால கடந்த 2019 75% வேலைவாய்ப்புகள் மண்ணின் மைந்தர்களுக்கே அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு ஆந்திர முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி. ஏற்கனவே ஆந்திரால அங்க இருக்க கல்வி நிறுவனங்கள்ல 85% இடங்கள் அம்மாநில மாணவர்களுக்கே அப்படின்னு சட்டமே இருக்கு. இதை விட முக்கியமான விஷயம், ஆந்திராவும் தெலுங்கானாவும் பிரிஞ்ச பிறகு ஆந்திர வேலைவாய்ப்புகள்ல தெலுங்கானாவை சேர்ந்தவங்க சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 9/8/2016 ஆந்திராவின் தலைமை செயலாளர் எல்லா அரசு அலுவலகங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அதாவது தெலுங்கை தாய்மொழியா கொண்டவங்களா இருந்தாலுமே தெலுங்கானாவை சேர்ந்தவங்க ஆந்திராவிலேயோ இல்ல ஆந்திராவை சேர்ந்தவங்க தெலுங்கானாலேயோ அரசு வேலைகளில் சேர முடியாது. ஒரே மொழி பேசுற ஒரே இனத்தை சேர்ந்த மாநிலங்கள்லயே இந்த அளவுக்கு கடுமையான நடைமுறைகளை கடைபிடிக்கிறாங்க. இதே போல கர்நாடக அரசும் மண்ணின் மைந்தர்களுக்கே வேலைவாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரோஜினி மகிஷி அப்படிங்கிற குழு அமைச்சது. அந்த குழுவும் 100% மாநில அரசு பணிகள்ல கன்னடர்களே பணியமர்த்தப்படணும் அப்படின்னும், மத்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல குரூப் சி மற்றும் டி பணிகள்ல 100%, குரூப் பி பணிகள்ல 80%, குரூப் ஏ பணிகள்ல 65% கன்னடர்களுக்கே முன்னுரிமை தரணும் அப்படின்னு பரிந்துரை செஞ்சது. இதை விரைவில் சட்டமாகவும் ஆக்க போகுது கர்நாடக அரசு. இது மட்டும் இல்லாம கோவா, ஜார்க்கண்ட், ஒடிசா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சிக்கிம், மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, சத்தீஸ்கர் இப்படி பல மாநிலங்கள்ல அம்மண்ணின் மைந்தர்களுக்கு மாநில மத்திய அரசு வேலைகள்லையும் தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகள்லையும் இடஒதுக்கீட்லையும் முன்னுரிமை கொடுக்க சட்டமே இயற்றி இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டிலேயோ அனைத்து மத்திய அரசு பணிகள்லையும் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. உதாரணமா SBI, தபால் துறை, ரயில்வே துறை இப்படி எல்லா மத்திய அரசு துறைகளையும் தொடர்ந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டு வட மாநிலத்தவர்கள் வலுக்கட்டாயமா பணியமர்த்தப்படுறாங்க. சரி, மாநில அரசு வேலையாவது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் இடஒதுக்கீட்டுல 50% மேல தமிழர் அல்லாதவர்களே பணியமர்த்தப்படுறாங்க. அண்டை மாநிலங்கள் இருப்பது போலவே தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாடு வேலை தமிழருக்கே அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான வேல்முருகன், பாமகவின் அன்புமணி மற்றும் தமிழ் தேசிய பேரியக்கமும் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாங்க. இதுக்காக பல போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்காங்க. 2021 திமுகவின் தேர்தல் அறிக்கையில பக்கம் 32ல அவங்களோட 196வது வாக்குறுதியில தமிழகத்தில் அமைந்துள்ள தொழில் நிறுவனங்களில் 75% வேலைவாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்கப்பட சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகுது, இன்னும் அதை நிறைவேற்றல. அப்படி இருந்தும் திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டதை 100% நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க திமுகவினர். தமிழக அரசு பணியாளர்கள் தேர்வாணையம், அதாவது TNPSC நடத்தும் தேர்வுகள்ல பிற மாநிலத்தை சேர்ந்தவங்களும் தேர்வு எழுதலாம் அப்படின்னு, தேர்ச்சி பெற்று 2 வருடங்களுக்குள்ள தமிழ் மொழி கத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சட்ட திருத்தமும் செஞ்சிருக்கு தமிழக அரசு. இதனால இன்னும் 10 வருடங்கள்ல தமிழ்நாட்டில் மின்சாரத்துறை, அஞ்சல் துறை, LIC, SBI, Indian bank போன்ற பல இடங்கள்ல வட மாநிலத்தவர்கள் மட்டும்தான் உயர் பதவிகள்ல இருப்பாங்க.
ஆனால் தமிழர்களோ குரூப் 4 குரூப் 5 தேர்வு எழுதிட்டு கிளர்க்கு வேலைக்கு போட்டி போட்டுட்டு இருக்கோம். இப்படி நம்மளோட மண்ணிலேயே நம்ம தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டு இருக்கிறது தெரியாம நடிகர்களை அரசியலுக்கு வா அப்படின்னு சொல்லி கொடி பிடிச்சிட்டு இருக்காங்க தமிழக இளைஞர்கள். இப்படி திராவிடம்ங்கிற போர்வேல தமிழர்களின் வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து தட்டி பறிச்சிட்டு இருக்காங்க பிற மாநிலத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு முக்கிய காரணம் திராவிடர்களின் இந்த சாதி ஒழிப்பு நாடகம் தான். இதே போன்ற திராவிட சூழ்ச்சிகளை வரும் பதிவுகளை பார்க்கலாம். எனவே தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விருப்பம் தெரிவித்து உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்குங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கருத்துரை பெட்டியில் மறக்காம கேளுங்க. உங்களால் முடிஞ்சா இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி சங்கத்தமிழன் டிவிக்கு உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.